இப்போ நாம் இருக்கிற இடம் சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள ராமகிருஷ்ண மடம். இந்த மடத்துக்கு வந்து பல தனிச்சிறப்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது தமிழ்குயில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலி உங்களை வந்து சேரும். வாங்க இந்த காணொலியை விரிவாக பார்ப்போம். 1984இல் இந்திய அரசாங்கம் தேசிய இளைஞர் தினமாக ஜனவரி 12ஆம் தேதியை அறிவிப்பு செய்தது. ஜனவரி 12 வந்து சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம். 1985லேருந்து ஒவ்வொரு ஆண்டாக வந்து நம்ம வந்து ஜனவரி 12ஆம் தேதி வந்து தேசிய இளைஞர் தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த சுவாமி விவேகானந்தருடைய ஆன்மீக குரு தான் இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு விவேகானந்தர் இல்லாமல் மற்றும் நிறைய சீடர்கள் வந்து இருந்தாங்க. அதில் வந்து சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் அப்படின்றவரால் தான் வந்து இந்த மடம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இது இல்லாத வந்து பெங்களூரில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்தையும் வந்து ராமகிருஷ்ணநந்தர் தான் வந்து ஆரம்பித்து வச்சார். இது வந்து 1907லேருந்து இங்கே வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இப்போ இந்த கட்டடத்தில். இதுக்கு பக்கத்தில் வந்து புதுசாக வந்து 2000 ஆண்டுலேருந்து செயல்படுற கட்டடம் இருக்குது. இது வந்து பழைய பில்டிங், அதாவது வந்து 1007இல் கட்டப்பட்ட அந்த கட்டடம் தான் இது. அந்த அதோடைய வாசல் தான் பழமை மாறாமல் அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் வந்து முன் வாசல், அந்த கட்டடத்தோட முன் வாசல். இந்த நிலத்தை வந்து கொண்டைய செட்டியார்ன்றவர் வந்து தானமாக வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஆன்மீகத்தில் வந்து சிறந்த நாட்டம் கொண்டவர். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த முக்கியமான இடம் இது வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் பக்கத்திலேயே இருக்கிறதுனால வந்து மிக முக்கியமான நகரத்தில் வந்து முக்கியமான இடமா இருக்குது. ஆனால் ஆன்மீகத்தை தேடி வரவங்க இங்கே வந்து தியானம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் வந்து பகல்லையும் வருவாங்க, இரவுலையும் வருவாங்க. இந்த காணொலி வந்து இரவில் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. நாம் வந்து பகலில் வந்து நிறைய பேர் காணொலி எடுத்திருக்காங்க. நம்ம முத முறையாக வந்து இரவில் வந்து இந்த காணொலி எடுக்கிறோம். அன்னை சாரதா தேவி அவர்களுடைய புகைப்படம். இந்த புகைப்படம் தான் வந்து அன்னையுடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து வச்சு வீதி உலா கொண்டு வந்து எல்லாருக்கும் காமிச்சிட்டு இந்த இடத்துல வந்து வச்சுருக்கிறாங்க. அன்னை சாரதா தேவி அவர்கள் வந்து குழந்தைகள் வந்து இல்லாதனால வந்து அனைவரையும் தன்னுடைய குழந்தையாகவே வந்து ஏற்றுக்கிட்டவங்க. அனைத்து உயிர்களையும் இது பண்ணாங்க. அது மாதிரி வந்து கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது வந்து பாரதியாருக்கு பாடம் சொன்ன சிஸ்டர் நிவேதிதா ஆரம்பித்த அந்த பெண் கல்வியோட இதை வந்து அவங்க மறைவானுக்கு பிறகு வந்து அன்னை சாரதா தேவி தான் வந்து தொடர்ச்சியாக வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து ஆதரவற்ற அனாதை குழந்தைகள் வந்து தங்கி படிக்கிறதுக்கு உண்டான அனைத்து வசதியும் இருக்கும். இது வந்து 4 வேளை வந்து உணவு அளிப்பாங்க. அதாவது காலை, மதியம், மாலை, இரவுன்னுட்டு 4 வேளை வந்து உணவு தயார் செய்து கொடுக்குறாங்க. இந்த பில்டிங்கு பின்னாடி தான் அந்த பில்டிங் இருக்குது. இங்கே வந்து அமைதியை தேடி, அதாவது வந்து நகர வாழ்க்கையில் பலவித இன்னல்களுக்கு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் வந்து அமைதியை தேடி அமைதியான முறையில் வந்து தியானம் செய்யணும் அப்படின்ற விருப்பப்படுறவங்க அனைவரும் வந்து இங்கே வருவாங்க. பெரும்பாலும் முக்கியமான நபர்கள் வந்து இரவு இந்த அமைதி தியானத்தில் வந்து முக்கியமானவங்க வந்து கலந்துப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து அடிக்கடி வர இடமா வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாரு. அது வந்து பெரும்பாலும் வந்து இரவில் தான் வருவாங்க. இப்போ இந்த பில்டிங்கில் வந்து வெளிச்சம் இருக்குது. இன்னொரு புது கட்டிடத்தில் வந்து வெளிச்சம் வந்து இதை விட வந்து மிக மிக குறைவாக இருக்கும். அங்கே வந்து நம்ம பக்கத்தில் யார் உக்காந்துருக்குறாங்க, யார் இருக்கிறாங்க, போகிறாங்க, வராங்கன்ட்டு தெரியாது. அதாவது வந்து அனைவரும் சமமாக வந்து அமைதியான முறையில் வந்து இறைவனை நோக்கி வந்து தியானம் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இங்கே ஒரு சிறப்பு. நம்ம இதுக்கு முந்தைய ஒரு சிறு காணொலியில் சொல்லியிருப்போம். இந்த ராமகிருஷ்ண மடம் வந்து முதல்ல வந்து விவேகானந்தர் தங்கியிருந்த ஐஸ் ஹவுஸ். அதாவது வந்து அந்த இடம் வந்து இப்போ வந்து விவேகானந்தர் இல்லமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஐஸ் ஹவுஸில் தான் வந்து இந்த ராமகிருஷ்ண மடம் வந்து முதல்ல வந்து தொடங்கியது. இங்கே வந்து 2 புத்தக கடைகள் இருக்குது. இது வந்து பழைய பில்டிங்கு. இங்கே ஒரு புத்தக கடை, புது பில்டிங் முன்னாடி வந்து ஒரு புத்தக கடை இருக்குது. அதாவது வந்து நான் வாழும் வரை கற்றுக்கொள்கிறேன் என்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். கல்வின்றது வந்து உலக அறிவை வந்து பெறதில்லை. கல்வி வந்து மனிதனை வந்து உருவாக்கும் கல்வியாக இருக்க வேண்டும்ட்டு விரும்பினவர் தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். இங்கே வந்து என்னென்ன புத்தகங்கள் இருக்குன்னா, இந்திய பாரம்பரிய கலாச்சாரம், அப்புறம் மதம் மற்றும் தத்துவம், அப்புறம் வந்து மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான யோகா அந்த புத்தகங்கள், அப்புறம் வந்து நவீன மேலாண்மை மற்றும் நேர மேலாண்மை புத்தகம், அடுத்தது வந்து ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் உடைய இலக்கிய புத்தகம், அப்புறம் வந்து அனைத்து இந்து வேதங்கள் மொழிபெயர்ப்பு வந்து இது உள்ளே இருக்குது. அது இல்லாத வந்து புகைப்படங்கள் இருக்குது, காலண்டர் இருக்குது, இந்த பரிசு பொருள் கொடுக்க வேண்டிய அந்த பரிசு சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்கள், அதெல்லாமே வந்து இங்கே வந்து இந்த 2 இடத்துலையும் இது வந்து பழைய பில்டிங்கில் வந்து அமைஞ்சிருக்க புத்தக மண்டபம். இதுக்கு வந்து 2 வாசப்படி இருக்குது. அது வந்து புதிய பில்டிங் வந்து பின்னாடி இருக்குது. அதுக்கு வந்து ஒரு புத்தக நிலையம் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம புதிய பில்டிங்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். இப்போ பழைய பில்டிங் ஃபுல்லாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ புதிய கட்டடை அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க அதையும் பார்க்கலாம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வந்து சாதி மதங்கள் இதை எதையுமே வந்து இதுக்குள்ளே கொண்டு வராமல் வந்து அனைத்து மக்களும் வந்து அன்போடு ஒற்றுமையோடு அமைதி விரும்பக்கூடிய மக்களாக வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் வாழ்ந்தவர். அவருடைய பிரதிபலிப்பு தான் இந்த கட்டிடம். தென்னிந்தியாவில் அமைந்துள்ள முதல் கிளை மடம் இந்த மடம். இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர், பௌத்தர் இப்படி அனைத்து பிரிவினர்களும் வந்து இங்கே வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க. அதாவது வந்து வட மற்றும் தென்னிந்திய கட்டிடக்கலையில் வந்து அதை ஒத்து இந்த கட்டிடங்கள் வந்து அமையப்பட்டிருக்கிறது. புதிய கட்டிடம் இது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து புதிய கட்டிடம். இங்கே வந்து இங்கு வரவங்க வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வந்து சமமாக வந்து இங்கே வந்து இருப்பாங்க. அது மாதிரி வந்து பரமஹம்சருக்கு வந்து புதிய பிரபஞ்ச கோயில், அதாவது இந்த கோயில் வந்து 2000ஆம் ஆண்டு 2000 வருஷத்தில் வந்து 2000 ஆண்டில் வந்து இந்த கோவில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் வந்து எழுப்பியிருக்கிறாங்க. இங்கே வந்து சாயந்தரம் 6:30 மணிலேருந்து பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு வந்து ஆரத்தி எடுத்து ஒரு பூஜை பண்ணுவாங்க. சாயந்தரம் 6:30 மணிக்கு நிறைய பேர் அதில் வந்து கலந்துப்பாங்க. அது மாதிரி வந்து முதலே சொன்ன மாதிரி வந்து அனாதை குழந்தைகள்லாம் வந்து இங்கே தங்கி உணவு அருந்தி இருக்கிற இது பள்ளிக்கூடம் வந்து பின்னாடி இருக்கிறது. 16/5/1917 வந்து அது செயல்பட தொடங்கியிருக்கிறது. அதுபோல் வந்து கொல்கத்தாவில் வந்து தலைமையிடமாக அமைஞ்ச இதில் வந்து தென்னிந்தியாவின் வந்து முதல் கிளை மடமும் இதுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சரோட இங்கே வந்து சில விழாக்கள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பிறந்த நாள் பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அது மாதிரி வந்து அன்னை சாரதா தேவியோடைய பிறந்த நாள் விழா வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. விவேகானந்தருடைய பிறந்த நாள் விழா வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. இப்போ கூட விவேகானந்தருடைய பிறந்த நாள் விழாவாக போகும்போது கூட வந்து நிறைய போட்டிகள்லாம் வச்சு தேசிய இளைஞர் தினமாக வந்து போட்டியெலாம் வச்சு பரிசெல்லாம் வழங்கி இங்கே பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடி இருக்கிறாங்க. அது மாதிரி புத்தருடைய பிறந்த நாள் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவோடைய பிறந்த நாள் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அப்புறம் ஆதிசங்கரர் பிறந்த நாள் விழா, ராமானுஜருடைய பிறந்த நாள் விழா, அப்புறம் இது மாதிரியான விழாக்கள்லாம் வந்து இங்கே வந்து நல்லா பிரம்மாண்டமாக சிறப்பாக வந்து அனைவரும் வந்து கொண்டாடுவாங்க. முன்பே சொன்ன மாதிரி வந்து மாலையில் 6:30 மணிக்கு அந்த விழா தினசரி 6:30 மணிக்கு நடக்கிற அந்த பூஜையில் வந்து சில முக்கிய பிரமுகர்கள் வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டு தியானம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த தியானம் வந்து இரவு 9 மணி வரைக்கும் கூட வந்து போயிட்டு இருக்கும். அதாவது வந்து விவேகானந்தரின் இலக்கியத்தை படித்த வந்து மகாத்மா காந்தி வந்து என் தேச பக்தி வந்து 1000 மடங்கு ஆவறதுக்கு வந்து விவேகானந்தருடைய இலக்கியத்தை நான் படித்ததுனால தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி வந்து விவேகானந்தருடைய இலக்கியத்தை விட வந்து வேறு வந்து என்னால் வந்து உயர்வானதை வந்து ஒன்று சொல்ல முடியாதுன்னு வந்து நேதாஜி சொல்லியிருக்கிறாரு. இப்படி நாட்டுப்பற்று, நாட்டின் மீது பேரன்பு கொண்ட பலர் வந்து பலராலும் கவர்ந்தப்பட்டவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவருடைய இந்த ராமகிருஷ்ண மடத்தை வந்து நமது வாழ்நாளில் வந்து ஒரு நாளாவது வந்து நம்ம குடும்பத்தோடு இங்கே வந்து பார்க்கணும். அதுதான் முக்கியம். நம்ம குடும்பத்தோடு வந்து எத்தனையோ எத்தனையோ கோவில், குளம், எத்தனையோ நல்ல நிகழ்வுகளுக்கெல்லாம் கலந்துருக்கிறோம். அது மாதிரி வந்து இங்கே நடக்கிற விழாக்களுக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு நாள் கலந்து இங்கே மகிழ்ச்சியை கொண்டாடணும். நன்றி, வணக்கம்.